அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four group two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெறக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுக்கான கலைச்சொற்கள் அறிவோம். நம்ம ஏற்கனவே எட்டாம் வகுப்பு மற்றும் ஆறாம் வகுப்புக்கான கலைச்சொற்கள் அறிவோம் நம்மளோட சேனலில் வெளியிட்டிருக்கோம். இப்போ அடுத்தபடியாக ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் கலைச்சொற்கள் அறிவோம் அப்படின்ற ஒரு தலைப்பிலிருந்து நம்ம இங்கே கேள்விகள் பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸாம்ஸ்க்கு போயிட்டீங்க அப்படின்னாலே ஒரு ஈஸியஸ்ட்டு கொஸ்டின் எங்கேருந்து கேட்பாங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்புக்குள்ளே தான் அனைத்து கேள்விகளும் வரும். புரியுதுங்களா? ரெண்டாவது, தமிழ் தகுதி தேர்வுன்றது பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள் மட்டும்தான். இலக்கணம் எண்பத்தஞ்சு, மீதி பதினஞ்சு வந்து தமிழ் சான்றோர்கள், அவருடைய நூல்கள் மற்றும் தொண்டுகள். அப்போ கண்டிப்பாக இந்த எண்பத்தஞ்சு கேள்வியில் கலைச்சொல் அறிவோம் பற்றி கண்டிப்பாக ஒரு அஞ்சு கேள்வியாவது வரும். அது இந்த அஞ்சில் மூணு கேள்விகள் கண்டிப்பாக சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தை கவர் பண்ணி தான் இருக்கும். அதனால தான் நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஏழு ஒன்று முதல் ஏழு ஒன்பது வரை இருக்க கலைச்சொற்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் ஏழு ஒன்று ஊடகம், மீடியா. அப்போ ஊடகம்ன்றது இங்கிலீஷில் என்னது? மீடியா. அப்போ மீடியான்னு கேட்டாலே தமிழ் சொல் என்னது? ஊடகம். லிங்குஜிஸ்ட் மொழியியல், லிங்குஜிஸ்டிஸ் மொழியியல். ஃபோனாலஜி ஒலியியல், ஃபோனாலஜி ஒலியியல். ஜேர்னலிசம் இதழியல், ஜேர்னலிசம் இதழியல். மேகசின் பருவ இதழ், மேகசின் பருவ இதழ். பப்பட்ரி பொம்மலாட்டம், பப்பட்ரி பொம்மலாட்டம். ஆர்த்தா ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம். டைலாக் உரையாடல், டைலாக் உரையாடல். இந்த ஃபோனாலஜி ஒலியியல் கேட்கலாம். ஜேர்னலிசம், மேகசின் இந்த மூணுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்விகள் வரலாம். அப்போ ஃபோனாலஜினா ஒலியியல், ஜேர்னலிசம் இதழியல், மேகசின் பருவ இதழ். பப்பட்ரி அப்படின்றது பொம்மலாட்டம், ஆர்த்தோகிராஃபின்றது எழுத்திலக்கணம், டைலாக் உரையாடல், டைலாக் உரையாடல். கண்டிப்பாக இயல் ஒன்றுலேருந்து இத்தனை கேள்விகள் வரும். இயல் ரெண்டு ஐலாண்ட் தீவு. அப்போ தீவுன்றது ஐலாண்ட். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்சஸ். வனவிலங்கு வைல்டு அனிமல்ஸ். வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்வெர்டேர், ஃபாரஸ்ட் கன்வேர்டர். ஓமை ப்ரபலபிள். காடு ஜங்கிள். வனவியல் ஃபாரஸ்ட்ரி, வனவியல் ஃபாரஸ்ட்ரி. பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, பயோடைவர்சிட்டி.
ஃபாரஸ்ட் கன்வர்ஸ் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர், அது கொஞ்சம் முக்கியமான ஒரு வார்த்தை. வைல்டு அனிமல்ஸ் வன விலங்குகள் ரொம்ப முக்கியமான வார்த்தை. எல்லாத்துக்கும் தெரியும் தீவுன்றது ஐலாண்டு அப்படின்றது. இதில் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம். இந்தியாவில் மொத்தம் பதினெட்டு இடங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் ரெண்டு இடங்கள் இருக்குது, மன்னார் வளைகுடாவும் நீலகிரியும். அடுத்து இயல் மூணு பால்டு கதைப்பாடல், கரேஜ் துணிவு, சாக்ரிஃபை தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை. அப்போ இந்த அரசியல் மேதை கேட்கலாம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் கேட்கலாம், சாக்ரிஃபைஸ் கேட்கலாம், கரேஜ் கேட்கலாம். எட்கஷன் பேச்சாற்றல், யூனிட்டி ஒற்றுமை, ஸ்லோகன் முழக்கம், ஈக்குவாலிட்டி தத்துவம் சாரி சமத்துவம், ஈக்குவாலிட்டி சமத்துவம். கதைப்பாடல் பாண்டட், துணிவு கரேஜ், தியாகம் சாக்ரிஃபை, அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேச்சாற்றல் எக்கோகட்சன், ஒற்றுமை யூனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, சமத்துவம் ஈக்குவாலிட்டி கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இயல் நாலு, இது ரொம்ப முக்கியம், இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓசன், பெருங்கடல் ஓசோன், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, கடல் வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், கடல் வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரைன், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரைன், துறைமுகம் ஹார்பர், துறைமுகம் ஹார்பர். திருப்பி சொல்லாமா? ஏழு நாலு கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். எதுக்கு இதுக்கு கலங்கரை விளக்கம் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, கரைக்கு அழைக்கும் விளக்கு. கடலில் உள்ள கப்பல்களையும் பாய்மர படகுகளையும் இதர படகுகளையும் கரைக்கு, இங்கே தான் கரை இருக்குன்னு அழைக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். அதனால தான் தமிழ் அதுக்கு கலங்கரை விளக்கம் அப்படின்னு பேர். அப்போ லைட் ஹவுஸ் அப்படின்றது கலங்கரை விளக்கம். பெருங்கடல் ஓசன் மரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம், சப்மெரைன் நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர் துறைமுகம், ஹார்பர் துறைமுகம். அடுத்து ஸ்டோம் புயல், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸ்டோமுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்பாங்க. புயலுக்கு எதிர்ச்சொல் தென்றல் அல்லது சில் காற்று. சொல்லும் பொருளை வச்சு எதிர்ச்சொல் கேட்பாங்க. ஸ்டோம்னா புயல், கலைச்சொல் அறிவோம். அந்த புயலுக்கு எதிர்ச்சொல் என்ன? தென்றல், சில் காற்று.
அப்போ ஸ்டோம் அப்படின்னா புயல். டென்த்து பாட தமிழ் புத்தகத்துலேயும் வரும், செவன்த்துலேயும் வரும். சாலியர் மாலுமி, ஆங்கர் நங்கூரம், ஆங்கர் நங்கூரம், ஷிப்யார்டு கப்பல் தளம், ஷிப்யார்டு கப்பல் தளம். இதெல்லாம் பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான். அடுத்து வர்றது இயல் அஞ்சு. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே எஜுகேஷன் சம்மந்தமாக தான். கோடை விடுமுறை, சம்மர் வெக்கேஷன். சம்மர் வெக்கேஷன் அப்படின்னாலே கோடை விடுமுறை. குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர். பட்டம் டிகிரி, பட்டம் டிகிரி. கல்வியறிவு லிட்ரஸி, கல்வியறிவு லிட்ரஸி. நீதி மாரல், நீதி மாரல். சீருடை யூனிஃபார்ம், சீருடை யூனிஃபார்ம். வழிகாட்டுதல் கைடன்ஸ், வழிகாட்டுதல் கைடன்ஸ். ஒழுக்கம் டிசிப்ளின், ஒழுக்கம் டிசிப்ளின். இதான் இயல் அஞ்சில் இருக்குது. கோடை விடுமுறை, சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், பட்டம் டிகிரி, கல்வியறிவு லிட்ரஸி, நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம் டிசிப்ளின். அடுத்து இயல் ஆறு, படைப்பாளர் கிரியேட்டர், படைப்பாளர் கிரியேட்டர். சிற்பம் ஸ்கல்புட்ஸ், ஸ்கல்புட்ஸ். கலைஞர் ஆர்டிஸ்ட், கலைஞர் ஆர்டிஸ்ட். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். கையெழுத்துப்படி மெனுஸ்கிரிப்ட்ஸ், கையெழுத்துப்படி மெனுஸ்கிரிப்ட்ஸ். அழகியல் அஸ்தட்டிக்ஸ், அழகியல் அஸ்தட்டிக்ஸ். தூரிகை பிரஷ், தூரிகை பிரஷ். கருத்துப்படம் கார்ட்டூன். தமிழில் கருத்துப்படத்தை வெளியிட்டது பாரதியார். எந்த இதழ்னா இந்தியா என்னும் வார இதழில். பிரஷ் தூரிகை, கருத்துப்படம் கார்ட்டூன். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். திருப்பி சொல்லாமா? தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்ட்ஸ், கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். அடுத்து இயல் ஏழு ரொம்ப முக்கியமானது. நாகரிகம் சிவிலைசேஷன், நாகரிகம் சிவிலைசேஷன். அந்த ஃபோக்குன்ற வார்த்தை வந்துட்டாலே நாட்டுப்புறம்னு சொல்லிடலாம். அடுத்து பாருங்கள், ஹெவஸ்ட் அறுவடை, இரிகேஷன் பாசனம், நீர்ப்பாசனம், நீர்ப்பாசனம் இரிகேஷன். ஃபாரினர் அயல் நாட்டினர், ஃபாரினர் அயல் நாட்டினர். இரிகேஷன் டெக்னாலஜி நீர்ப்பாசன தொழில்நுட்பம். டென்த்து புத்தகத்தில் வரும் இரிகேஷன் டெக்னாலஜி நீர் பாசன தொழில்நுட்பம். டெக்னாலஜினா தொழில்நுட்பம். இங்கேயும் செவன்த்தையும் நல்லா படிச்சுக்கணும், டென்த்தும். ஒரு சில வார்த்தைகள் வந்து இங்கேயும் அங்கேயும் ஒரே மாதிரி வரும், ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் பாச்சி. பயிரிடுதல் கல்டிவேஷன், பயிரிடுதல் பாருங்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது கல்டிவேஷன். உளவியல் அக்ரானமி, உளவியல் அக்ரானமி. அதில் கல்டிவேஷன் பயிரிடுதல் கேட்கலாம், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை கேட்கலாம், அக்ரோனமி உளவியல் கேட்கலாம்.
இயல் எட்டு அப்ஜெக்டிவ் குறிக்கோள், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், பொது உடைமை கம்யூனிசம். இந்த வார்த்தை கேட்கலாம், கண்டிப்பாக குரூப் ஃபோரில் கேட்கலாம். பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டினாலே கடமை. திருப்பி சொல்லுவோமா? குறிக்கோள் அப்ஜெக்டிவ், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், லட்சியம் ஆம்பிஷன், பொது உடைமை கம்யூனிசம், பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. இயல் எட்டில் வர்றது. அடுத்து அயலவர் நெய்பர். ஃபாரினர்னா அயல் நாட்டினவர், ஃபாரினர் அயல் நாட்டவர். இங்கே நெய்பர் அயலவர், நெய்பர் அயலவர். பாவர்ட்டி வறுமை, வறுமைனா பாவர்ட்டி. ஒப்புரவு ரிசிப்ரோசிட்டி, ரிசிப்ரோசிட்டி. நற்பண்பு கோர்டசி, நற்பண்பு கோர்டசி. இதில் நெய்பர் கேட்கலாம், அயலவர் கேட்கலாம், பாவர்ட்டி கேட்கலாம், வறுமை. அடுத்து ஏழு ஒன்பது சமயம் ரிலீஜன், சமயம் ரிலீஜன். எளிமை சிம்பிளிசிட்டி, எளிமை சிம்பிளிசிட்டி. ஈகை சேரிட்டி, ஈகை சேரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி. கண்டிப்பாக அந்த நாலுலேருந்து ஒரு கேள்வி உங்களுக்கு பொறுத்துக்க டைப்பில் கேட்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல் ஒன்பது லாஸ்ட் பாடம், ஏழாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் ஏழு மூணில் லாஸ்ட் பாடம். கண்டிப்பாக அதுலேருந்து கேள்விகள் வரலாம். திருப்பி ஒன்ஸ் மோர். சமயம் ரிலீஜன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி. கொள்கை, கொள்கை கூட வேணாம், தத்துவம் வாங்க. தத்துவம் தான் ரொம்ப முக்கியம். தத்துவம் ஃபிலாசபி, தத்துவம் ஃபிலாசபி அல்லது மெய்யியல் அப்படின்பாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது இருக்குது, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாலுலேருந்து தான் ரொம்ப முக்கியமான கேள்வி வரும். அந்த ரெண்டு தான் ஃபஸ்ட்டு. நேர்மை இன்டெகிரிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி, வாய்மை சின்சியரிட்டி. இதெல்லாம் தான் குழப்பம். இன்டெகிரிட்டினா நேர்மை, சின்சியரிட்டினா வாய்மை. பெர்சுவசிங்னா உபதேசம், அஸ்ட்ரோனமினா வானை வான வானியல், அக்ரோனமினா உளவியல், இது அஸ்ட்ரோனமி அப்படின்னா வானியல், அஸ்ட்ரோனமி வானியல், இன்டெகிரிட்டி நேர்மை, சின்சியரிட்டி வாய்மை. இதோட செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்க கலை சொற்கள் அறிவும் முடிஞ்சு போச்சு. ஆல்ரெடி சிக்ஸ்த்து கொடுத்துட்டோம், செவன்த்து கொடுத்துட்டோம், எயித்து கொடுத்துட்டோம், நைன்த்து டென்த்து கொடுத்துட்டோம். அல்லது உங்களுக்கு அந்த நைன்த்து டென்த்து கூட ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு சரியாக டீட்டெயிலாக கண்டுபிடிக்க தெரியலனா மறுபடியும் கூட கொடுத்துருவோம். டுவெல்த்தில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன கேட்பாங்களோ லெவன்த் டுவெல்த்து வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஓகேவா?